ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் தினமும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி மந்திரங்களை சொல்லி நிவேதனம் செய்து கற்பூர ஆரத்தி காட்டி நம் பிரார்த்தனைகளை கூறிய பின் விபூதியை தரித்து கொள்வோம். அப்படி நாம் விபூதி தரிக்கும்போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். விபூதி ஸ்லோகம். ஸ்ரீகரம் ச பவித்ரம் ச சோகரோக நிவாரணம் லோகே வசீகரம் பும்சாம் பஸ்மம் த்ரைலோக்ய பாவனம். ஸ்ரீகரம் ச பவித்ரம் ச சோகரோக நிவாரணம் லோகே வசீகரம் பும்சாம் பஸ்மம் த்ரைலோக்ய பாவனம். பொருள்: இது மங்களகரமானது மற்றும் புனிதமானது. துக்கத்தையும் நோய்களையும் தடுக்கிறது. சாம்பல் இந்த உலகில் மனிதர்களை அடக்கி மூன்று உலகங்களையும் தூய்மைப்படுத்துகிறது என்பதாக பொருள். நாம் மனசோர்வடையும் போது சிறிது திருநீற்றை தரித்தோமேயானால் நம்மில் உள்ள எதிர்மறை ஆற்றல் நீங்கி நன்றாக சுறுசுறுப்பாக இயங்க முடியும். மாலை நேரங்களில் சிறு குழந்தைகள் காரணமேயின்றி முணுமுணுத்து கொண்டிருப்பார்கள். அவ்வமயம் நாம் அவர்கள் நெற்றியில் சிறிது திருநீற்றை பூசினால் சில நே சில நிமிடங்களிலேயே இயல்பு நிலைக்கு வந்துவிடுவதை கண்கூடாக பார்க்கலாம். இப்படி மகிமை நிறைந்த திருநீற்றை திருஞான சம்பந்தர் திருமுறை பதிகத்தில் பாடியுள்ளார். அந்த திருநீற்று பதிகத்தை இப்போது பார்க்கலாம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. பொருள்: மந்திரமாவது நீறு என்றால் மந்திரங்களில் எல்லாம் சிறந்த மந்திரமாவது திருநீறு. வானவர் மேலது நீறு என்றால் வானில் வாழும் தேவர்கள் எல்லாம் வணங்கி அணிவது திருநீறு. சுந்தரமாவது நீறு அழகு தரும் பொருட்களில் எல்லாம் மிகவும் அழகானது திருநீறு. துதிக்கப்படுவது நீறு பெரும் பெருமையுடையது என்று எல்லோராலும் துதிக்கப்படுவது திருநீறு. தந்திரமாவது நீறு என்றால் இறைவனை அடையும் வழிகளில் எல்லாம் மிகச்சிறந்த வழியாக விளங்குவது திருநீறு. சமயத்தில் உள்ளது நீறு சிவபெருமானை ஏத்தும் சைவ சமயத்தில் பெருமையுடன் போற்றப்படுவது திருநீறு. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீறு என்றால் சிவந்த திருவாயினையுடைய உமையம்மையை தன் இடப்பாகத்தில் கொண்டிருக்கும் திரு ஆலவாயனான மதுரையம்பதியில் வாழும் சோமசுந்தர கடவுளின் திருநீரே என்பது பொருள். மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.